நம்ம Om Sai real estate viewers அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. பொள்ளாச்சிக்கு மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு நம்ம பார்க்குறோமுங்க. இந்த தென்னந்தோப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு தார் ரோடு பேஸில் பஸ் ரூட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா க்ரீனிஷான க்ரீனரியான ஏரியா. வீடியோவில் பாருங்கள், நீங்கள் வீடியோவை பார்க்குறப்ப உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு ஒரு ஏக்கரில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எழுபத்தஞ்சு நாட்டு தென்னை மரங்கள் வந்து வச்சுருக்காங்க. ஃபுல்லாக காப்புள்ள நாட்டு மரங்கள். அது போக பாட்டமில் பாருங்கள், கீழே ஃபுல்லாமே வந்து வாழைத்தோப்புங்க. சின்ன வாழை வச்சு வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு தோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பர்பஸாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒன்று தென்னந்தோப்பு, இன்டர்கிராஃப்டாக வந்து உங்களுக்கு வாழை வச்சுருக்காங்க. ஏரியாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு மன்னூர் ஏரியாவில் வந்து ப்ராப்பர்ட்டி லொக்கேட்டாக இருக்குங்க. பொள்ளாச்சிக்கு மேற்கு பகுதி, Palakkad main road, main highway ரோடுக்கு பக்கத்தில் மென் மன்னூர் ஜங்ஷன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே மேக்ஸிமம் தெரியும். ஸோ உங்களுக்கு நல்ல ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு வந்து பொள்ளாச்சியிலேருந்து நம்ம ட்ராவல் டைம் அப்படின்னு பார்க்கும்பொழுது பொள்ளாச்சிலேருந்து அதிகபட்சமாக ஒரு பதினஞ்சுலேருந்து இருபதாறு நிமிஷத்தில் வந்து நம்ம காட்டுக்கு வந்துடலாமுங்க. ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குது. மேக்ஸிமம் வந்து பொள்ளாச்சி பையர்ஸ்லாம் கேட்பீங்க, ட்ராவல் வந்து பக்கமாக வந்து நியராக வந்து வேணும்னு கேட்பீங்க. ஒரு பத்துலேருந்து பாஞ்சு நிமிஷம் ட்ராவலில் ஒரு ஏக்கர் ரோடு ஃபேஸில் வேணும்னு கேட்பீங்க. ரோடு ஃபேஸ் பார்த்துக்கோங்க. இந்த தார் ரோடு பேஸ்லேருந்து அப்படியே நம்ம காட்டுக்குள்ளே போகிற மாதிரி ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ப்ராப்பர்ட்டியில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு ஒரு ஏக்கருக்கு தேவையான தண்ணீர் இருக்குதுங்க. கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் எல்லாமே வந்துடுது. ஏரியா வந்து மெயின் ஹைவே ரோடுக்கும் பக்கமாக இருக்குது. இன்டர்கிராப்டாக இதில் வந்து மூணு விஷயம் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா வாழை வச்சுருக்காங்க. எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வந்து இன்டர்கிராப்டாக வந்து பாக்கு வைக்கிற மாதிரி இருந்தாலும் ஜாதிக்காய் வச்சிருக்க மாதிரி இருந்தாலும் இந்த ஏரியாவில் வந்து நல்லா வருங்க. ஏரியா வந்து வரக்கூடிய ஒரு சூப்பரான ஏரியாவில் தான் லேண்டு லொக்கேட்டாக இருக்குது. ஸோ டேரெக்டாக வந்து லேண்டை விசிட் பண்ணுறதுக்கு நம்ம ஓம் சாய் எஸ்டேட்டுக்கு வந்து மறக்காமல் கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். மன்னூர் ஏரியாவில் வந்து ப்ராப்பர்ட்டி ரெண்டு மூணு ப்ராப்பர்ட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் மன்னூர் ஏரியாவில் வந்து ப்ராப்பர்ட்டி பொள்ளாச்சிக்கு வெஸ்ட் சைடு பார்த்துட்டு இருக்கீங்க, நல்லா வாட்டர் சோர்ஸோட வேணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். டேரெக்டாக வந்து லேண்டை நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். இப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கிரையம் பண்ணுறீங்கன்னா நல்ல பெஸ்ட்டான ரேட்டுக்கே உங்களுக்கு நாங்கள் பேசி முடிச்சு கொடுக்குறோம். இது போக வேறு ப்ராப்பர்ட்டி நம்மகிட்ட சேலுக்கு இருந்தாலும் பொள்ளாச்சி ஏரியாவாகட்டும், கிணத்துக்கடவு ஏரியாவாகட்டும், கோவில்பாளையம் ஏரியாவில் சேலுக்கு இருந்தால் நமக்கு கால் பண்ணி மறக்காமல் சொல்லுங்கள்.